வெறும் ரெண்டு பொருள் மட்டும் சேர்த்து வாயில வச்சதும் கரையக்கூடிய சாஃப்டான ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். எண்ணெயில பொரிச்ச ஸ்நாக்ஸ் சாப்பிட விரும்பாதவங்க கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாம். இந்த கவுச்ச வாசனை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க இந்த ரெசிபியில. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி முட்டை எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூணு முட்டையும் ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு இதை ஒரு ஸ்போக்கோ அல்லது விஸ்கோ வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அடிச்சுட்டு இதை நம்ம ஒரு கப்லேயோ அல்லது டம்ளர்லேயோ அளந்து எடுத்துக்கணும். ஏன்னா அதே அளவுக்கு தான் நம்ம பால் சேர்க்க போகிறோம். வெறும் பால் முட்டை இந்த ரெண்டு பொருள் சேர்த்து தாங்க இந்த ரெசிபி நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஃப்ளஃபியாக வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெஷரிங் கப்பில் அளந்து எடுத்திருக்கேன். இது ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கூட இருக்குது. மூணு முட்டையை நம்ம உடச்சி எடுத்ததில் இப்போ அதே அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு முட்டை வந்ததோ அதே அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. பால் வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கணும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இதில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அல்லது வெங்காயம், குடமிளகாய், கேரட் இதெல்லாம் கூட துருவி சேர்த்தும் பண்ணி கொடுக்கலாம். இது நமக்கு எந்த அளவுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதை உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. சில்வர் பவுல் அல்லது செராமிக் பவுல் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டோம்னா நம்ம வெந்து எடுக்கும் போது ஒட்டாமல் ரொம்ப அழகாக வரும். இப்போ இதில் நம்ம அடித்து வச்சிருக்க முட்டை கலவையை சேர்த்துக்குங்க. நம்ம முட்டையை அடிச்சுட்டு அளந்து எடுத்த அதே கப்பால் அதே அளவுக்கு பால் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கணும். இப்போ இதை அப்படியே நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இட்லி பாத்திரத்துலையோ அல்லது இந்த மாதிரி கடாயில் தண்ணி விட்டுருக்கேன். நல்ல ஒரு ஹைட்டான ஸ்டாண்டு போட்டுக்கலாம். வேர்வை தண்ணி ரொம்ப வந்து உள்ளே படாமல் இருக்கும். இப்போ இதில் வச்சுட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கங்க. இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும். இப்போ இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம முட்டை எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி டைம் வந்து கூட குறைச்சி எடுக்கும். இப்போ தண்ணி வந்து நடு நடுவில் பார்த்துக்கோங்க. தண்ணி சுண்டிடுத்துனா கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்திருக்கு. இதை வெளியே எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா ஆறிடுவது. இப்போ ஒரு ஸ்பேச்சுலாவோ அல்லது ஒரு கத்தியோ வச்சு எடுத்தோம்னா அந்த ஓரங்கள்லாம் அழகாக வருது பாருங்க. இப் இப்போ அந்த பவுலை ஒரு பிளேட்ல வச்சு திருப்பினோம்னா அந்த பவுலில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வந்துடும். இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்லா ஃப்ளஃபியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முட்டை, பால் இது ரெண்டு பொருள் இருந்தாலே போதும். ரொம்ப சிம்பிளாக நல்லா ஈஸியாக இந்த ரெசிபியை பண்ணிடலாம். இது குழந்தைங்க கூட பண்ணக்கூடிய ரொம்ப சிம்பிளான ஒரு டிஃபன் ரெசிபி தான்.
இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக புதினா வச்சுருக்கேன். இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ இதை நீங்கள் சூடாவோ அல்லது நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுனோ கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.